இரண்டு சாமியல் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டு சாமுவில் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனம் அப்பொழுது தாவீதின் தமையனாகிய சிமியாவின் குமாரனாகிய யோனதா வந்து ராஜகுமாரனாகிய வாலிபர்களை எல்லாம் கொன்று போட்டார்கள் என்று என் ஆண்டவர் நினைக்க வேண்டாம் அம்னோன் மாத்திரம் செத்து போனான் தன் சகோதரியாகிய தாமாரை கற்பழித்த நாள் முதற்கொண்டு அது அப்சலோமின் நெஞ்சில் இருந்தது கவனிங்க கைகளை அசைத்து ஹாலை லூயா சொல்லுங்கள் இந்த சம்பவம் என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா அப்சலோமுக்கு தன்னுடைய தன்னுடைய தங்கச்சி தாமார் அவதான் தாவீதுக்கு பிறந்த பிள்ளைகளிலே ஒருத்தி பொன் இந்த பிள்ளை அழகான பிள்ளை ஆனா இந்த அம்னோன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய சொந்த சகோதரி மேலேயே ஆசைப்பட்டு அந்த பிள்ளைய வந்து கற்பழிச்சுட்டான் அப்ப அந்த பிள்ளைய கற்பழிச்சதும் இல்லாம அந்த பிள்ளைய வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான் அவங்க வந்து தலை மேல புழுதியை தூக்கிட்டு அவ்வளோதான் அதுக்கப்புறம் அவங்க கல்யாணமே ஆகலை தன்னுடைய அழகான தாம் விரும்பி தனக்கு தனக்கு கூட அண்ணங்க தான் தான் தம்பிகள் ஒரே ஒரு பொட்ட பிள்ளை இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி அண்ணா அன்னைக்கு எதுவுமே பண்ணலை சண்டை போடல பிரச்சனை பண்ணலை மனசுக்குள்ளேயே வச்சிருந்தான் என்னைக்காவது ஒரு நாள் என் தங்கச்சிக்காக நான் உன்னிட்ட பழி வாங்காமல் போக மாட்டேன் உன்னை கொல்லுவேன் ஏன்னா நீ என் தங்கச்சியை எப்படி இப்படி வேசிய மாதிரி நீ நடத்தலாம் அப்படியே அமைதியாக இருந்து மனசுக்குள்ளேயே வச்சுருந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறான் அந்த ஃபங்க்ஷனுக்கு தாவீது இடத்துல போய் அனுமதி கேட்குறேன் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறேன் நீங்கள் வரணும்னு உடனே தாவீது என்ன சொல்லுவார்னா நான் வர முடியாதுப்பா எனக்கு வேலை இருக்குது உடனே என்ன சொல்லுவானா நீ நீங்கள் வராட்டி பரவாயில்ல அம்னோன்னு அனுப்புங்க அப்படின்னு உடனே வந்து இவங்களுக்கு வந்து சரி அப்படின்வாங்க அவன் மயிர் கத்திரிக்கிறதுக்காக போகிறான் இந்த அப்சலோம் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய ஆட்களை எல்லாம் செட் பண்ணி வச்சு அவன் சாப்பிட்டு குடிச்சு வெறிச்சிருக்கும் போது அவனை அடிங்கன்னு நான் சொல்லுவேன் எதையுமே எதிர்பார்க்காதீங்க உங்களுக்கு கற்றளை இடுகிறது நான் நீங்க வந்து தாவீதுனுடைய குமாரன் அப்படின்னு நினைக்க வேண்டாம் நான் உங்களுக்கு கற்றலை இடுகிறேன் அடிச்சிருங்கன்னு சொன்ன உடனே இவன் சிக்னல் கொடுப்பான் அந்த இடத்துல அம்ன அடிச்சு கொன்றுவாங்க ஆனா இங்க தாவீதுக்கு நியூஸ் வருது போனவங்க எல்லாரையுமே அப்சலம் கொண்டுட்டான்னு நியூஸ் வருது உடனே வந்து சொல்லுவாங்க இல்ல நீங்க நினைக்க வேண்டாம் மற்றவங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்ப இப்போ என்ன நினைக்கிறான்னா பழி தீர்த்துட்டான் சரி ஓகே என் சகோதரி நீ இப்படி நடத்தின உடனே தன்னுடைய தகப்பனார் வந்து நீ இப்படி என் கூடி என்னுடைய பெத்த பிள்ளையை நீ கொண்டுட்டேன் நீ இந்த ராஜ்ய பாரத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் அப்பா விட்டு மறைஞ்சு இன்னொரு தேசத்துல வாழ்றான் ஆனா யோகா அப்படின்ற ஒருத்தன் வந்து பிளான் பண்ணி அப்சலோமை உள்ள கொண்டு வந்து டாபியோட டம்மி பண்ணணும்னு நினைச்சு இவன் என்ன பண்ணுறான்னா ட்ரிக்கான வேலை பார்த்து அப்சலோமா உள்ளே கொண்டு வரான் அப்சோலோமா உள்ளே கொண்டு வந்ததற்கு காரணமாக இருந்தவன் யோபா உள்ளே வந்தாச்சு இப்போ உள்ள வந்தவன் ஜாலியாக அப்பா இருந்த இடத்த நான் பிடிச்சிருவேன்னு நினச்சி அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய தோல் மேலும் கையை போட்டு விட்ட நியாயத்துக்கு போகிறவங்களுக்கு எல்லாம் இவனே நியாயம் கொடுத்து ஏன்னா ரொம்ப அழகானவன் அப்சோலம் ரொம்ப உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் அவனுக்கு இல்லையாமல் எல்லாருக்குமே அட்ராக்ஷன் யார் அவனை பிடிக்கும் அவன் தோல் மேல கை போடுறதுன்றது ஒரு பெரிய அவங்களுக்கு ஆசீர்வாதம் ஒரு பெரிய சந்தோஷம் எல்லாம் அப்படியே நடந்துட்டு எந்த பட்டயத்தை எந்த பட்டயத்தை அப்சுலோம் எடுத்தானோ அதே பட்டயத்தால அப்சலோம் என்ன பண்ணுவான் அப்படின்னா மடிஞ்சு போனான் மடிந்து போனான் வேதம் சொல்லுது பட்டயத்தை எடுக்கிறவர்கள் சொல்லுங்க எதனால மடிவார்களாமா இந்த சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு பேட்டி ஒரு ரவுடி பேட்டி கொடுக்கறத பார்த்தேன் உங்களுக்கு இதெல்லாம் விருப்பமா இருக்கா சார் உங்களுக்கு இதெல்லாம் இஷ்டமா இருக்கா சார் உடனே அவர் சொல்றாரு கண்டிப்பா எனக்கு விருப்பம் இல்லை எங்களுக்கும் எல்லா மனிதர்களை போல சமமாய் தான் எங்களுக்கு விருப்பம் அப்புறம் ஏன் கையில் கத்தி அப்புறம் ஏன் துப்பாக்கி அப்புறம் ஏன் உங்களுக்கு பாதுகாப்புக்கான இது உடனே அந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் சொன்ன வார்த்தை எனக்கு ஷாக் ஆயிடுச்சு சார் ஒரு டைம் கத்திய கையில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா ரவுடிகளுக்கும் அந்த கை அந்த கத்தினால் தான் சாவு நாங்கள் திருந்தினாலும் நாங்கள் விட்டாலும் எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்கள் கத்தி எங்கள் தலைமாட்டில் இருந்து தான் ஆகணும் இல்லை அப்படின்னா இன்னொரு கத்தி எங்களை கொன்றும் நாங்கள் திருந்திட்டோம் நாங்கள் மாறிட்டோம் ஆனா கத்தி நாங்க இன்னொருத்தரை கொல்றதுக்கு வச்சிருக்கல என்னை பாதுகாக்கிறதுக்காக நான் பிரதர் பேதுரு ஆண்டவரை நேசித்து கத்திய கையில் எடுக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு பேதுருவே உன் பட்டயத்தை இங்க இருக்கிற யாரோ ஒரு சில இடத்துல கத்தர் சொல்றாரு உன் பட்டயத்தை உன் பட்டயத்தை சொல்லுங்க இருக்கலாம் பிரதர் விளையாட்டா எடுக்காதீங்க பிரதர் சிலர் வந்து கத்திய கையில் வச்சிருக்கலங்க ஆனா கூர்மையான ஆயுதங்க வெளியில ஜோம் பண்றவங்க நிறைய பேர் வெளியில கணவன் மனைவி அவ்வளவு உறவா இருக்கிறது மாதிரி வெளி ஆனா மனசுக்குள்ள முழுக்க டாமினேட்டிங் அரசாளி வஞ்சகமான் கர்த்தர் பார்க்குற கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் ஆண்டவருடைய கண் உங்களுக்கு முன்னாடி இருக்கு கண் உங்க முன்னாடி இருக்குது திருநெல்வேலியில் ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போயிருக்கும் போது ஒரு வீட்டில் தங்க வச்சாங்க அப்போ அந்த ராத்திரி தங்கிட்டுருக்கும்போது அப்படியே பெட்டில் படுத்து கையை எப்படி தூக்குனா ஒரு பெரிய அருவா தொங்குது நிஜமாக எனக்கு ஒரே டவுட்டு இந்த அருவா இங்கே எதுக்கு தொங்குது அப்படின்னு வீட்டில் நிறைய பசங்கெல்லாம் இருக்குது ஆனால் அருவா மட்டும் சரி அருவா வந்து ஒரு பீரோக்குள்ளே இருந்திருந்தா கூட சரி ஏதோ வச்சுருக்காங்க இல்லை அடியில் இருந்தால் கூட ஏதோ தச்சிருக்காங்கன்னு நினைக்கலாம் எங்க தொங்குதுன்னா அந்த பீரோவுக்கு ஒரு கை பிடி கொக்கி கொடுப்பாங்கல்ல அந்த கொக்கில அருவா தொங்குது உடனே சரி இளநீ இளநீ ஏதோ வெட்டுறது கூட ஏதோ வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தா இளநீ வெட்டுற அருவா இல்ல அது என்னன்னா ஆளை வெட்டுற அருவா யாராவது வந்துட்டாங்கன்னா திருடிட்டாங்கன்னா அவங்கள வெட்டுறதுக்காக எல்லா ரூம்லயும் என்ன வச்சிருக்காங்க அருவா நிறைய பேர் தங்களை பாதுகாக்கிறதுக்காக நாயையும் அருவாயும் வச்சிருக்காங்க ஆனா பைபிள் என்ன சொல்லி தெரியுமா கர்த்தர் வீட்டை காவலாக காவலாளல் விழித்து இருக்கிறது ஆயிரத்தெட்டு நாய்க்கு பிஸ்கட் போட்டா படுத்து போயிடும் ரெண்டு பிஸ்கட்ல நாய் படுத்துரும் சிசிடிவி கேமராவில் ஆயில் ஊத்துனா சரியா போயிடும் வேண்டாம்னு சொல்லல உங்களுடைய தெரிவிற்காக அறிவிற்காக நீங்கள் வைத்திருக்கிறது தவறல்ல ஆனால் நிறைய பேருடைய ஆயுதம் இன்னைக்கு கத்தர் கிடையாது பாதுகாப்பு கத்தர் கிடையாது ஆண்டவர் பாதுகாக்க வேணாம் எது பாதுகாக்கும் எனக்கு ஜபமே ஓடலை நான் என்னத்தை அருவா மாட்டியிருக்கேன் வீட்டில் என்ன ஜபம் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் ஏன் என்னப்பா என் நிலைமையை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அருவா வீட்டில் அருவா மாட்டியிருக்கிற வீட்டில் அற்புதத்துக்காக ஜோம் பண்ணுங்க பாஸ்டர் கெஞ்சின எப்படி ஜோம் பண்ணுறது சொல்லுங்க அதனால் சிலரையெல்லாம் எல்லாம் வந்து எப்படி மாத்துறதுன்னு தெரியல அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அருவா எடுக்கிற நீங்கள் அப்புறம் அருவா உங்கள் மேலே பற்ற போகுது அது கத்தி இருபுறமும் கத்தி நீங்கள் ரொம் உங்களுக்கு ரொம்ப அறிவு வேணும் நான் ஒரு நாளும் நான் எடுக்க மாட்டேன் நான் அந்த பகையை கையில் எடுக்க மாட்டேன் நான் ஏன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது எதிரியை மட்டும் அல்ல அதுக்கு எனக்கும் என்னவாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் ஆபத்தாக முடிஞ்சிடும் ஆமே பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்ல சொல்லுங்கள் அது அவர்களை மட்டும் இல்லை பழி வாங்குதல் உங்களையும் அழிச்சிடும் நல்லா சொல்லுங்கள் உங்களையும் அழிச்சிடு ഉങ്ങളേ അണിച്ച്